கோவாலின் நிகழ்ச்சியில இந்த வாரம் எலிமினேஷன்ல நானும் ஸ்ரீகாந்த் தேவா சாரும் தான் இருந்தோம் அதுல என்னோட டிஷ் கொஞ்சம் பெட்டரா இருந்ததுனால ஸ்ரீகாந்த் தேவா சார் எலிமினேட் ஆயிட்டாரு ஆனா அதுக்கு நான் தான் காரணம் அப்படின்ற மாதிரியும் என்ன சேவ் பண்ண அவரை வேணும்னே எலிமினேட் பண்ணிட்டாங்கன்னு சொல்றதெல்லாம் கொஞ்சம் கூட நியாயமே இல்ல ஏற்கனவே என்னோட லாங்குவேஜ் ப்ராப்ளம்னால ரொம்பவே மோசமா பேசிட்டு வர்றீங்க இதுல இப்போ இந்த பழியையும் என்னால ஏத்துக்க முடியாது அது மட்டும் இல்லாம இது முழுக்க முழுக்க ஜட்ஜஸ் முடிவு அதுக்கு நான் எப்படி பொறுப்பாக முடியும் பிளீஸ் யாரும் என்ன திட்டாதீங்க அப்படின்ற மாதிரி ரொம்பவே சோகமாவும் ஒருக்கமாகவும் சொல்லி முடிச்சிருக்காங்க ஒரு பக்கம் தான் நடிகை ஜாலின் சோயாவ சேவ் பண்ணிருக்காங்கன்ற மாதிரி சொல்லும்போது போது இப்ப நடிகர் ஜாலின் ஜோயா சொல்லிருக்கிற இந்த விஷயம் சமூக வலைதளங்கள்ல வைரலா பரவிட்டு வருது சோ இந்த வீடியோ பாத்துட்டு இருக்க நீங்க நடிகை சாலின் ஜோயா சொல்லிருக்கிற இந்த விஷயம் பத்தியும் குப்பித் குமாலி சீசன் பாய்வு நிகழ்ச்சி எப்படி போகுது அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களை இளவுல கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க மேலும் இது போன்ற பல செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம தமிழ் லைவ் த்ரீ சிக்ஸ்டி சேனல்ல மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க